ஒட்டுமொத்த ஜெயில யாருக்கா நினைச்சிட்டு இருக்க? நாம் தமிழ் கட்சிக்காரர் தான் உள்ள ஜெயில இருக்கான். ஆதரவாளன் தான், தமிழ் தேசிய ஆதரவாளன் தான் உள்ள இருக்கான். முன்னாள் ரவுடியில ஆரம்பிச்சு பல ரவுடி எங்கால மாறிட்டான்.
பணபலம் இல்லைனா கூட நம்மள பார்த்து பயப்படுறான்னா என்ன காரணம்?
அண்ணே, உங்க வேட்டி அவுந்துருச்சுண்ணே, அதனால தானே குழந்தை பயந்துருச்சு.
வேட்டி அவரை கூட தெரியாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
யாராவது மேலதிகாரி ஊமத்துல எங்க கேட்டா ஒரு கலவரத்தை வித்தியாசமா அடக்க போயிருக்காரு சொல்லு.
சீமானுக்கு தொடர்ந்து ஒரே பேக் ஃபயரு.
பின்னாடி ஏத்திட்டாங்களா?
சொல்ல போனா கிட்டத்தட்ட அப்படிதான் வச்சுங்களேன்.
கட்டிருச்சு கட்டிருச்சு கட்டிருச்சு.
நீ சொல்ற அண்ணன் ஜிஎஸ்கேன்னு ஒரு கிரிக்கெட் அணி இருக்குன்னு ஐபிஎல்ல.
அண்ணே, அது ஜிஎஸ்கே இல்ல, சிஎஸ்கே சொல்லுங்க. அண்ணே சிஎஸ்கே. ஓ, நான் நீ நீ ஒரு தடவை சொல்லி பாருங்க.
சி சி சின சி சிஎஸ்கே.
அற்புதமா சொல்றான் பாருங்க, அது சொல்லுங்க.
மாப்ள நம்ம தப்பா சொல்றோமா?
எனக்கு எனக்கு டவுட் ஆகுது. இப்ப நான் சொல்றது ஒரு வேளை தப்பா.
ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லுமா?
இல்ல சிஎஸ்கே தானே?
சிஎஸ்கே சிஎஸ்கே தானே.
சிஎஸ்கே தானே? Chennai Super Kings C S K. சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து. அண்ணா
சிஎஸ்கே.
ஒருத்தன் கூட தமிழன் இல்லைன்னு பதினோரு பேரும் தமிழன். உங்க அண்ணன் வந்து ஆடுவான்.
நீ பாட்டுக்கு ஓடுறா, ஓலு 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 ஓத்தாண்டா ஓலு உலகமாக ஓலு.
அம்மா அங்காள ஈஸ்வரி, பதினோரு பேருக்கு ஏழு கீப்பர் கிடைச்சிட்டாங்க. இன்னொரு நாலு பேர் கிடைக்கிறதுக்கு நீதான் நல்வழி காட்டணும். அந்த வெங்காயம் கூட அதே மாதிரி பொறுக்கிறாங்க பாப்போம். பதினோரு பேர் கிடைச்சாச்சு. Team ready, match start.
எங்க போனாலும் பிரச்சனைகளை கேட்டு கேட்டு அண்ணனுக்கு மண்டை சூடாய் போச்சு.
முருவலா ரெண்டு தோசை போட்டு சீக்கிரமா எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன் கேட்டீங்களா?
இத்தனைண்டு மூளை நிறைய வேலை.
இத்துணுண்டு காது இஷ்டத்துக்கு ஊது.
முதல்ல இந்த சிஎஸ்கே அப்படிங்கிற என்ன பண்றாங்கனாக்கா ஆயிரம் தடவை உட்காந்து மண்டையில நறுக்கு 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 நறுக்குன்னு குட்டி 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 சிஎஸ்கேன்னு கரெக்டா உச்சரிக்க தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் மேடல வந்து பேசணும்.
அது
அண்ணன் ஜிஎஸ்கேன்னு ஒரு கிரிக்கெட் அணி இருக்குன்னு ஐபிஎல்ல ஒருத்தன் கூட தமிழன் இல்லைன்னு பதினோரு பேரும் தமிழன். உங்க அண்ணன் வந்து ஆடுவான்.
அட எதனா நியாயம் இருக்கா?
எங்க போனாலும் பிரச்சனைகளை கேட்டு கேட்டு அண்ணனுக்கு மண்டை சூடாய் போச்சு. எங்க போனாலும் பிரச்சனைகளை கேட்டு கேட்டு அண்ணனுக்கு மண்டை சூடாய் போச்சு.
நீ முதலமைச்சராகிற ஆசையில தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கியா? இல்லங்க, நான் முச்சந்தில நின்னு கத்திட்டே சாகுறதுக்கு தாங்க கட்சி ஆரம்பிச்சிருக்கேன்.
உத்துருட்டான் பாத்தேடா, அவன் யாரே உத்துருட்டான்.
இல்லங்க, நான் முச்சந்தில நின்னு கத்திட்டே சாகுறதுக்கு தாங்க கட்சி ஆரம்பிச்சிருக்கேன்.
அவரே சொல்றாரா? Very good, very good, brilliant.
Cricket அணி இருக்குன்னு ஐபிஎல்ல ஒருத்தன் கூட தமிழன் இல்லைன்னு பதினோரு பேரும் தமிழன். உங்க அண்ணன் வந்து ஆடுவான்.
அப்படியா? உருட்டு வேலையில் உருட்டி பழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா, நீயும் உருட்டி பழகி கொள்ளடா.
மட்டும் இல்ல,
மேடையில ஏறதுக்கு முன்னாடி எவனாவது ஊத்தி கொடுத்தவன் உட்காந்து ஒரு மணி நேரமா ஜிஎஸ்கே அதுன்னு சொல்லி கொடுத்தா அதை கேட்டு வந்து வாந்தி எடுத்தீங்கன்னாக்கா மகனே.
இப்ப என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
இப்ப அண்ணன் ஜிஎஸ்கேல பதினோரு பேரையும்
பதினோரு பேரையும் தமிழ்நாட்டுக்கு இறக்கிடுவேன்
இறக்கிடுவேன். சரி, இப்ப வந்து என்னன்னாக்கா முதல்ல ஒரு கற்பனைக்குள்ள போவோம்.
கற்பனையா?
அண்ணன் வந்து சிஎம் ஆயிட்டாப்ல. கற்பனைன்னு சொல்றோம்ல, தற்குறிகளோட பேசணும்னாக்கா நம்ம ஒரு தற்குறியா இருந்தா மட்டும் தான்.
குழந்தைகளோட பேசும்போது குழந்தைகளா மாறுறோம்.
ஆமா, தற்குறியா மாறிடணும்.
அது மட்டும் தற்கொலை பேசும்போது ரைட்.
ஆமா, நான் உனக்கு என்னடா கெடுதல் பண்ணேன்?
பேட் இருக்குல்ல, பேட்டு.
சரி,
அதுக்கு பதிலா முதல்ல பச்சை மட்டை தான்.
பேட்டுக்கு பதிலா பச்சை மட்டை.
பச்சை மட்டை. கிரிக்கெட் பால் இருக்குல்ல,
அண்ணன் வந்து மாத்திருவேன். பச்சை முட்டை
பால் இருக்குல்ல, அது என்ன நினைக்கிற?
பாலு பனங்கா தான் பால்.
பனங்கா. பனங்கா தான்.
பனங்கா பாலு, பச்சை மட்டை பேட்டு,
அவ்வளவுதான். இது இருக்குல்ல, பேண்ட் சட்டை கிடையாது.
பேண்ட் சட்டை மாட்டுவாங்களா இல்ல?
தமிழர்கள்ங்கிற பேண்ட் சட்டை.
அது ஆங்கிலம் கண்டுபிடிச்சது.
கைலி வேஷ்டி சட்டை தான்.
கைலி வேட்டி சட்டை,
ஜட்டி கூட கிடையாது, கோமணம் தான்.
இந்த பாருங்க, எங்களை பத்தி என்ன வேணா பேசுங்க, ஆனா கோமணம் பத்தி மட்டும் எதுவும் பேசாதீங்க.
ட்ரிங்க்ஸ் பிரேக் இருக்குல்ல, அது ட்ரிங்க்ஸ் பிரேக் கிடையாது.
ஆமா, சரி,
பதநீர் வேலை. அங்க வந்து வீரர்களுக்கு பன் தென்னம்பால் பணம்பால்
தென்னம்பால் கூட.
தவிர்க்க முடியாத தருணங்கள்ல இந்த மாதிரி அதிரடி முடிவு எடுத்துதான் ஆகணும்.
அப்ப ரன் இருக்கு பாரு, ரன்னுலாம் ரன்னு கிடையாது, ஓட்டங்கள் பாயிண்ட்.
ஓட்டங்களா?
நான் முதலமைச்சர் ஆனா சிஎஸ்கே சென்னை சூப்பர் கிங்ஸ் டீம்ல பதினோரு பேரும் தமிழர்களா இருப்பானுங்க. அதுல அண்ணன் ஒருத்தன்.
பால் பறிக்க
என்னையா அது ஐபிஎல் என்ன தெரியுமையா உனக்கு?
அதுக்கு கை தட்டுறானுங்களே,
இதுல ஆக்ஷன்.
அது கை தட்டுறீங்க எப்படி இது? எனக்கு ஒன்றும் புரியலையே. ஐபிஎல் அது
அது உங்ககிட்ட சொல்றதுக்கு இல்ல, மக்கள்கிட்ட சொல்லிக்கிறேன்.
மக்கள் தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க, சொல்லுங்க.
இதுனா டிஎன்பிஎல்லா? டிஎன்பிஎல்ல வெறும் தமிழ்நாடு பிளேயர்ஸ் தான் ஆடுவாங்க, தெரியுமா தெரியாதா அவருக்கு?
அதுவே தெரியாது போல. டிஎன்பிஎல் ஒன்னு இருக்குன்னு சொல்லிட்டு தெரியாது அவருக்கு.
என்ன நடக்குது? எந்த ஊரியா நீங்க எல்லாம்?
தமிழ்நாடு பிரீமியர் லீக்னா என்னன்னு தெரியாது, இந்தியன் பிரீமியர் லீக்னா என்னன்னு தெரியாது. இவர் ஆட்சிக்கு வந்துட்டா இந்தியா டீம்லயே தமிழர்கள் ஒண்டி தான் இருப்பாங்க.
ஏலம் எடுக்கிறதுயா முட்டா பயலே, ஏலம் எடுக்கிறது அது.
நான் எல்லாம் பெரிய லிஸ்டா, பெருந்தலைவர் காமராஜர், வாஜ்பாய் அந்த லிஸ்ட்ல சேர்ந்துட்டா.
இல்லையே, ஊருக்குள்ள வேற விதமா பேசி கேள்விப்பட்டனே.
என்ன கேள்விப்பட்ட?
இல்ல, நீங்க ஊருக்குள்ள ரொம்ப சில்லறத்தனம் பண்றீங்களா?
எதிரானவங்க ஐபிஎல் இதுக்கு முன்னாடி இந்த திடல்ல விளையாடும் போது நாங்க ஒன்றும் சொல்ல, எங்க வாழ்க்கையோட விளையாடாதீங்கிறான். உணர்வு கொந்தளிப்புல இருக்கான். ஒரு தெருவில் ஒரு ஒரு வீட்டில் சாவு இருந்தா அந்த தெருவில் யாருமே கறி சோறு சமைக்கிறது இல்லை. அது ஒரு மனித மாண்பு. என் இனத்துல ஒரு இளவு இருக்கு, நாங்கள் துன்பத்துல துயரத்துல இருந்து துடிச்சு போராடிட்டு இருக்கோம். நீ இந்த நேரத்தில் வந்து விளையாட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறதுங்கிறது அது ஒரு திசை திருப்பம்.
ஐயோ அம்மா, தாங்க முடியலையே. எப்பா என்னென்ன டிராமா போடுறான், தாங்க முடியலடா எப்பா சாமி.
இப்போ சங்கின்னு சொல்றது அவ்வளவு இழி சொல்லு இல்லையே. சங்கின்னு சொன்னா சொல்லிட்டு இருந்துட்டு போறான், அதனால என்ன இருக்கு? அது அவ்வளவு பெரிய தகாத வார்த்தை.
சங்கி சங்கிங்க சங்கி நீ சங்கி தான்டா.
சங்கியா
என்ன சங்கியா இருந்துகிட்டு பேசுறாங்க பேச்சு.
இப்ப சங்கின்னு சொல்றது அவ்வளவு இழி சொல்லு இல்லையே. சொங்கி பயலுகளா, யாரடா பார்த்து யாரடா சங்கிங்கிற? செருப்பு பாரு, எப்படிப்பட்ட செருப்பு?
உனக்கு என்ன ரத்தம், எனக்கு என்ன தக்காளி சட்னி?
Everybody was calling me Sangi.
எல்லாரும் சேர்ந்து ஆபரேஷன் பண்ணலாம்.
நாங்களுமா டாக்டர்?
கோ ஆபரேஷன் கேள்விப்பட்டது இல்லையா, அதை பண்ணுங்க. இந்த காலை பிடிங்க அசிஸ்டன்ட்.
எனக்கு ஒரு காலு
இந்தாங்க, நீங்க எத்த பிடிங்க. மேல இருக்கிறதான் கையை, அதை ஃபர்ஸ்ட் கட் பண்ண போறேன் நான். பேஷண்ட் நேம் என்னங்க?
Broiler doctor.
ஓஹோ, ஃபேமிலிக்கெல்லாம் சொல்லியாச்சா?
எல்லா சொந்தக்காரங்களும் இங்க தான் இருக்காங்க டாக்டர்.
ஓ, எல்லாரும் ஒரே ஃபேமிலியா?
இங்க தான் ஃபேமிலி டாக்டர் ஆச்சே.
தனி தமிழுக்கு வித்திட்ட மறைமலை அடிகள் பிறந்த மண் எங்க ஊர்.
எனக்குள்ள ஏகப்பட்ட பவர்ஸ வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம சுத்திக்கிட்டு இருக்கேன்டா.
அந்த மறைமலை அடிகள் தமிழ் சொல்லில் வேற்றுமொழி கலப்படம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக பாடுபட்ட ஒருத்தனுடைய ஒரு சிலை ஒரு ஓரமாக எங்கேயோ ஒரு இடத்துல கிடக்கு.
உன் ஐடியாவெல்லாம் பினாயிலும் பிளீச்சிங் பவுடரோட வச்சுக்க. இதெல்லாம் ஹீரோ ரேஞ்சு. இந்த பத்து பைசா பேச்செல்லாம் இங்க பேசவே கூடாது. ஏன்பா இவன் இல்லாம நம்ம வாழவே முடியாதாப்பா. சோரி சேரங்க மாதிரி வந்து உடம்போட ஒட்டிட்டானப்பா.
உண்மையிலே நீங்க தமிழர்களுக்கான வாழ்வியலை கொடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஒவ்வொரு இடத்துலயும் அந்தந்த பகுதியில வாழ்ந்த நல்ல மனிதர்களுக்கான வாய்ப்பை அவனுடைய வரலாற்றை கடத்திருக்கணுமா வேண்டாமா?
வாயில நல்லா வருது பாரு. போடி.
எதுக்கு நீ ரோட் சைடு பஜாரி மாதிரி கத்திட்டு இருக்க? பப்ளிக்ல எப்படி பிஹேவ் பண்ணனும் தெரியாது. உன்னெல்லாம் நல்ல குடும்பத்துல இருந்து வந்தவன் பார்த்தா.
நீங்கள் பிறப்பதற்கு முன்னால், நான் பிறப்பதற்கு முன்னால் இந்த இயக்கத்தின் முதலமைச்சராக, இந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் பத்தொன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அந்த நாகப்பட்டினம் பேருந்து நிலைய முற்றத்தில் முழு உருவச் சிலையை மறைமலை அடிகளாருக்கு நிறுவியது தலைவர் கலைஞர். தலைவர் கலைஞர் திமுக.
தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், இறுதியில் தர்மமே வெல்லும்.
அது மட்டுமல்ல, மறைமலை அடிகளார் அவருடைய நூற்றுக்கணக்கான நூல்களை நாட்டுடைமையாக்கியது முத்தமிழறிஞர் கலைஞர். அந்த தொகையை, ஈவு தொகையை அவர்கள் குடும்பத்தினருக்கு கொடுத்தது தலைவர் கலைஞர்.
அப்ப நம்ம பிளான்
என்னத்த பிளான்? பிளானு சுலோனு.
அது மட்டுமல்ல, தமிழ்நாடு அரசின் சார்பாக மறைமலையடிகளார் அவருடைய கோரிக்கையை ஏற்றுத்தான் தை முதல் நாள் தமிழ் புத்தாண்டு என்று அறிவித்ததும் தலைவர் கலைஞர். அதுவும் உங்கள் குறிப்பிற்கு.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா? பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி.
மிரட்ட நீ மிரட்டுறா.
நீ மிரட்டுறா, வா மோதிக்கிறோம் சொல்றா, இல்ல இரு எங்கால கூப்பிடுறேன் எனக்கு போட போடுறா, நின்றா அங்க வாரேன்னு சொல்றேன்டா. எவன் வர்றான்னு பாப்போம், எவன் வர்றான்னு பாப்போம். அவங்க எல்லாம் சும்மா பேச்சு தான் சத்தமா பேசணும்னு நினைக்கிறேன், சண்டையும் பயங்கரமா போடுவோம் நாங்க.
என்ன பாதி முஞ்சிய காணா? குருநாதா, என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் இருந்திருக்காங்க? எங்க திரும்புங்க. கர்ம கர்ம.
இந்த கண்ணகி எங்க பாட்டி கோயிலுக்கு போறதுக்கு ஒரு பாதையை போடணும், ஒரு விஞ்ச் அந்த மேல கம்பி இடத்துல போற பயணம் ஒண்ணு போடணும். அரசு கண்ணகி பெருவிழாவை அரசே நடத்தணும். எல்லாரும் கண்ணகியை கும்பிடும் போது நல்லது நடக்கணும். அப்ப என்ன பண்ணுவோம், உண்டியல் ஒரு இது வச்சிருவேன் நானே. இதுல பெரிய உண்டியல் உங்க குறையில எல்லாம் எழுதி போடுங்கன்னு. என் கோயில்ல உண்டியல் நானே அதிகாரிகள் எடுத்துட சொல்லிட்டு, ஐயா எனக்கு படித்திருக்கிறேன்னு வேலை இல்லை, அவனை பார்த்து வேலையை போட்டு முடியா. அதாவது ஐயா எனக்கு படிக்க காசு இல்லை, பரீட்சைக்கு கட்ட கட்டி விடியா. அது கந்தசாமி கொடுத்துட்டாரு,
உங்க வாய் உங்க உருட்டு, நீங்க உருட்டுறீங்க. ம்.
முருகன் கொடுத்துட்டாரு, கண்ணகி கொடுத்துருச்சு. அப்ப நானே கிளப்பிட்டுருவேன். இந்த கோயிலுக்கு போனா நல்லது நடக்குதுன்னு உடனே கூட்டம் போறான் திரும்பிடும், வசூல் பெரிய.
சிரிச்சிட்டே தான் இருப்பேன். ஆனால் சிரிச்ச மாதிரியே டேய் லூசு அப்படின்னு திட்டிடுவேன்.
அப்புறம் என் சாமியாரெல்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் மட்டும் சொல்லிடுவேன், எந்த பக்தன் வந்தாலும் பரிகாரம் முறை என் கோயில்ல இருக்கணும், இல்லைன்னா போலீஸ் சாமியார் பிடிச்சி உள்ள வச்சு விட்டுருவேன்.
ஏன் காது ஏன் காது பாதி
காதை விரித்து வைத்தால் நாங்கள் வருவோமேன்னு வர்றாங்கல்ல, என்ன ஒண்ணு சொல்ற? போ, காதை விரிச்சு வைக்காதீங்கடா, வந்துடுறாங்கடா அவங்க எல்லாம். ஏன் வாய்க்கு வரலாம் அடிச்சு விட்டுக்கு இருக்க, விட்டா விஸ்டர் வேர்ல்டு அடிச்சேன்னு சொல்லுவ போலயே.
காயம் பொறுத்து சென்று பழகும் முள் இருக்கும் வழியிலே, கூட நடந்த கூட்ட சத்தம் புல்லரிக்கும் உடலிலே, கால்கள் தடுக்கி மலையில் இருந்து கீழே போகும் நொடியிலே, கைகள் அசைத்து பாரு புதிய ரெக்கை பிறக்கும் வழியிலே.